ஹலோ நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இன்று ஒரு இளந்தளிரில் பார்த்தீங்கன்னாக்கா வரகு அரிசி போண்டா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எனக்கு பிறந்த நாள், திருமண நாள் காணும் அனைத்து உள்ளங்களுக்கும் எனது வாழ்த்துக்கள். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வரகரிசி வந்து ஒரு டம்ளரும் கடலப்பருப்பு ஒரு டம்ளரும் எடுத்து தனியாக நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. ஒரு 2 ஹவர் நல்லா ஊறணுங்க. ஊற வச்சுருங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா உருளைக்கிழங்கு வந்து 2 பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. தவாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, ஜீரகம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, பச்சை மிளகாய், துருணை இஞ்சி, கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு இந்த நம்ம மசிச்சு வச்சுருக்கோம் உருளைக்கிழங்கு அதையும் போட்டு உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கி எடுத்து தட்டில் போட்டு ஆற வச்சுக்கோங்க. இங்கே நம்ம ஊற வச்ச வரகரிசி இருக்குது இல்லைங்களா, வரகரிசியும் கடலைப்பருப்பு அதோட தேவைக்கு வேணால் உங்களுக்கு வந்து காரத்துக்கு வேணால் ரெண்டு ரெண்டு பச்சை மிளகாயோ அல்லது சிகப்பு மிளகாயோ போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க, பெருங்காய பவுடர் போட்டுக்கோங்க. நல்லா அதையும் பஜ்ஜி மாவு பதத்துக்கு நல்லா அரைக்கணும். அரைச்சிட்டு பஜ்ஜி மாவு பதத்துக்கு நீங்கள் கலந்து வச்சுக்கோங்க. தவாயில் எண்ணெய் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து என்ன பண்ணுங்கள், நல்லா வந்து உருண்டையாக உருட்டிட்டு அதை இந்த பஜ்ஜி மாவில் வந்து துவைச்சிட்டு, அதாவது வரகரிசி பஜ்ஜி மாவு இருக்கு இல்லையா, அதில் வந்து நல்லா துவைச்சிட்டு எண்ணெயில் போட்டு எடுங்க. நல்லா வந்து சூடான மொறுமொறுப்பான வந்து உங்களுக்கு வரகரிசி போண்டா கிடைக்கும். இது வந்து மில்லட்ஸ் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. வரகரிசி ரொம்ப நல்லது. நம்ம சாதாரணமாக போண்டா பண்ணி சாப்பிட்றத விட இதில் பண்ணி சாப்பிடும்போது உடலுக்கு ஆரோக்கியம் ரொம்ப மேம்படும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்துங்க. இது வந்து தேங்காய் சட்னியோ அல்லது கார சட்னியோ அல்லது வந்து தக்காளி சட்னியோட இது நீங்கள் சுட சுட பரிமாறலாம். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் வந்து எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்று உங்கள் கலைச்செல்வி. நன்றி, வணக்கம்.